Balakrishnan, division engineer, telephones, Erode. ஐயா, உணவு, உழைப்பு, உறக்கம், உடலுறவு, எண்ணம் என்ற ஐந்தும் அதிகமாக உபயோகிப்பதோ அலட்சியம் செய்வதோ கூடாது என்று கூறினீர்கள். அது உறக்கத்திற்கு எவ்வாறு பொருந்தும்?
நண்பரே, நம்ம உடல்ல ஜீவகாந்த சக்தி தான் வாழ்க்கைக்கு ஒரு முக்கியமான பொருள் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். உடலிலே உயிர் நிரம்பி இருக்கிறது. மிக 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 நுண்ணிய ஆற்றல் கூறுகளாக தன்னைத்தானே விரைவாக சுற்றி கொண்டிருப்பதனால அதிலே இருந்து ஒரு விரிவு அலை தோன்றி அது மொத்தமாக எல்லா உயிர் துகள்களும் சேர்த்த ஒரு அலை உடல்ல ஜீவகாந்தம் எனப்படுகிறது. இது உடலையும் நடத்துகிறது, மனதையும் நடத்துகிறது. நமக்கு ஒரு மணிக்கு 10 யூனிட் வீதம் ஜீவகாந்தம் உற்பத்தி ஆகிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். உடலும் மனமும் இரண்டுமே செயல்பட்டால் 10.25 யூனிட் செலவழியுது. அப்படி உடலும் மனமும் இரண்டும் செயல்பட்டுக் கொண்டே இருக்குமே ஆனால் ஒரு நாள் முழுவதும் 14 மணி நேரம் வச்சுக்கொள்ளுங்க, 14 கால் 3.5 யூனிட்டு இருப்புல குறைஞ்சிடும். நம்ம உடல்ல இருப்பு 100 யூனிட் குறைந்தபட்சம் இருந்தால்தான் உடலும் நடைபெறும், மனமும் நடைபெறும். 10 யூனிட் வந்து கொண்டே இருக்கிறது ஒவ்வொரு மணிக்கும், 10.25 யூனிட் செலவாகிறது என்று கொள்வோம். மாலையில 3.5 யூனிட் குறைஞ்சு போச்சு இருப்பு. அந்த அளவுக்கு குறையிற போது என்ன ஆகுறது? உடல் இயக்கம் நிற்காது, எப்பொழுதும் அது நடந்து கொண்டே இருக்கணும். ஆனால் மன இயக்கத்துக்கு அது எட்டாது. தானாகவே automatic disconnection to the mental function, தானாகவே மன இயக்கத்துக்கு இதை நாம் சுவிட்ச் ஆஃப் பண்றோமே அந்த மாதிரி அந்த நரம்புகள் செயலற்று போகும், உடனே டிஸ்கனெக்ஷன். அப்போ சோர்வு உண்டாகுது. கண்ணால கண்ணை உபயோகிக்க முடியவில்லை, காது உபயோகிக்க முடியவில்லை, புலன்களை உபயோகிக்க முடியவில்லை, சோர்வடைந்து விடுகிறது. அப்பொழுதுதான் இன்னும் உடல்லையும் போதிய அளவுக்கு செயல் செய்யக்கூட சக்தி இல்லை, அப்படியே தளர்ந்து உடல் விழுந்து போகுது. உடல் விழுந்து போறதுக்கு பதிலாக நம்ம படுத்துடுறோம். ஏன்னா நாம தப்பி தவறி விழுந்து விழுந்து உள்ள பழக்கத்துல அடிபட்டு பழக்கம் இருக்க, அதனால மெதுவா விழறதுக்கு பழகி இருக்கணும். அதான் படுக்கிற போது உட்கார்ந்து படுக்கிறோம். அப்படி படுத்து தூங்கும் போது என்ன, உடல் இயக்கத்துக்கு மாத்திரம் செலவழியுது, மன இயக்கத்துக்கு செலவாகக்கூடியது நின்று போகுது. அப்போ உடல் இயக்கம் மன இயக்கம் ரெண்டும் செலவானாதானே 10.15 ஆகுது. உடல் மாத்திரம் செயல்படுமேயானால் சுமார் 8 யூனிட் செலவாகுதுன்னு வச்சுக்கோங்க, அல்லது 10 யூனிட் செலவழியுது. இப்போ கால் யூனிட் மேல போச்சே, அதனால நட்டம். இப்ப தூங்குற போது மன இயக்கத்துக்கு போறது மிச்சமாகும். அப்படி 7 மணி நேரம் தூங்குனீங்க அல்லது 6 மணி நேரம் தூங்குறீங்கன்னு சொன்னா 6.15 1.5 அல்லது 9 மணி நேரம் அல்லது 10 மணி நேரம் தூங்குனீங்க 10.15 2.5 மணி, அதாவது யூனிட்டு மிச்சமாகுது. அப்படி மிச்சமான யூனிட்டு இருப்புல சேருது அல்லவா, மீண்டும் அந்த 100 யூனிட்டுக்கு வந்து விட்டதுன்னா தானாக automatic connection to the mental function, அந்த மன இயக்கத்துக்கு வேண்டிய நரம்புகளோட இயக்கத்தொடர் வந்துவிடும் நம் மின்சக்தி. அப்ப உடனே விழிப்பு வந்துவிடும், நாம பார்க்கிறோம். இப்ப அதே போன்று வறட்சி ஏற்படுற போது, குறைவு ஏற்படுற போது தூக்கம் வருகிறது. அந்த தூக்கத்தை அலட்சியம் செய்துட்டீங்கன்னு வச்சுங்க, அப்ப என்ன, தொடர்ந்து டெபிசிட், அதாவது டிஸ்சார்ஜ் என்றதுதான் ஆயிட்டே காண்பிச்சுட்டே இருக்கும். 3.5ல 3.75 4 5 6ன்னு 7 8 என்று இறங்கிக் கொண்டே இருக்கும். இருப்புல அதிகமாக இறங்க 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 போதிய அழுத்தம் ஜீவகாந்த சக்தி உடல்ல இல்லையானால் உறுப்புகள் அந்தந்த வேலையை செய்வதற்கு வேண்டிய மின்சக்தியோ ரசாயன சக்தியோ எட்டாது. அதனால உடல் சோர்வடையும், நோய் உண்டாகும். சரி, அதே போல மிகையாக தூங்கிடுறோம்னு வச்சுங்க. அதிகமாக தூங்கிட்டா அதாவது சோம்பேறித்தனம், அப்படியே தூங்க வேணும் தூங்க வேணும் என்று சோம்பேறித்தனம் தான் உண்டாகும். சுறுசுறுப்பு இயக்கத்துல உண்டாகாது, உடல்ல சுறுசுறுப்பு இருக்காது. அப்படி சுறுசுறுப்பு இல்லையானால் நாம் தொழில் செய்ய முடியாது. தொழில் செய்ய முடியவில்லையானால் மூளையும் சரியா வேலை செய்யாது. அதனால மந்த புத்தி உண்டாகும். அதனால வெளியாக வேண்டிய இயக்க, அதாவது உதிர வேண்டிய அணுக்கள் எல்லாம் உடல்ல சேர்ந்து தடையாகும், வாத நோய் முதலியவெல்லாம் உண்டாகும் அதிகமாக தூங்கிட்டா. சரி, பகல்லையே தூங்குறது ராத்திரில விழிச்சுக்கிறது என்றது திடீர்னு ஒரு மாற்றம் ஏற்பட்டீங்கன்னு வச்சுங்க, அதற்கும் இந்த நேரம் தள்ளி தூங்குவதனாலேயோ காலம் தவறி தூங்குவதனாலேயோ பின்னால அதுவே வழக்கமாய் விட்ட பிறகு உடல் ஏற்றுக்கொண்டால் அது வேற. முதல்ல அந்த முரண்பாடான தூக்கம் கூட உடம்பை கெடுக்கும். எனவே இந்த முறையில தான் தூக்கத்தை அலட்சியம் செய்வது, தூக்கத்தை மிகுதியாக தூங்குவது, தூக்கத்தை முரண்பாடாக தூங்குவது என்பதை எடுத்துக்கொள்ள வேண்டும்.
வாழ்க வளமுடன். SKY VETHATHIRI AMUTHAM சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை டச் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வாழ்க வளமுடன்.